வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம கேரட்டை வச்சு சூப்பரான வித்தியாசமான ஒரு துவையல் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம
ஒரு எண்ணெய் சட்டியில் ஆயில் விட்டுக்கலாம். இதில் நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் அப்படின்னா நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ்லேயே ரொம்ப சின்னதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆறு வரைக்கும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு இன்ச் அளவு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு பல்லு, இதையும் இது கூட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கியதும் இப்படி இறுக்க பிடிச்சா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததா இதுல ஒரு கேரட் குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா வதங்கியதும் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இந்த டீஸ்பூன் தான் அளவு, அரை டீஸ்பூன் சால்ட். சால்ட் பத்தலைன்னா நம்ம வந்து அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இனி வந்து நாம இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி விடாம அரைச்சதுல கொஞ்சம் கொரகொரப்பா வந்துருக்கு. இதுல நாம கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கடலை பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால நல்லா இன்னமும் திக்கா வரும். அதனால கொஞ்சமா தான் தண்ணி விட்டுருக்கேன். ஓகே, நல்லா நைஸா அரைச்சாச்சு. இப்போ வேற ஒரு பவுல்ல இதை மாத்திக்கலாம். வாசமே மூக்க தொலைக்குது. இப்போ நாம டேஸ்ட் பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு.
Thank you. Okay, carrot chutney, sorry carrot துவையல் செம தூள் கலப்புது சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Thank you.